கால் தடுக்கி கீழே தவறி விழுந்ததில் கை முறிவு. தவறான சிகிச்சை அளித்த மருத்துவர். கையை அசைக்க முடியாத அவலம். உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள் என மருத்துவர் மிரட்டல். SP அலுவலகத்தில் பாதிக்கப்பட்டவர் புகார். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்தே KK தெரு பகுதியை சேர்ந்த முகமது ஜாவித், வயது 39, கடந்த 2024ஆம் ஆண்டு நடந்து சென்று கொண்டிருந்த போது திடீரென கால் தடுக்கி கீழே விழுந்தார். இதன் காரணமான கையில் பலத்த காயம் ஏற்பட்டு கை முறிவு ஏற்பட்டது. அப்போது ஆம்பூர் பகுதியில் உள்ள ABC hospital சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு கையில் ராடு வைத்து அறுவை சிகிச்சை செய்து கொண்டதாக தெரிகிறது. அறுவை சிகிச்சை செய்து கொண்ட போதும் கையில் அதிக வலி இருந்ததன் காரணமாக இது குறித்து மற்றொரு மருத்துவமனைக்கு சென்று சோதனை செய்ததில் ABC hospital மருத்துவர் கலீல் பாஷா தவறான சிகிச்சை அளித்துள்ளதாக கூறியுள்ளனர். எனவே இது குறித்து பாதிக்கப்பட்ட முகமது ஜாவித் மருத்துவர் கலீல் பாஷாவிடம் கேட்டபோது முறையான பதில் அளிக்காமல் கொலை மிரட்டல் விடுத்து அடியாட்களை வைத்தும் மிரட்டியதாகவும், மேலும் உன்னால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள் என மருத்துவர் கூறியுள்ளார்.
இப்போ என்னால் கை வேலை செய்யவே முடியல. என்னால் என் வாழ்வாதாரமே போயிடுச்சு. நான் இப்போ குறைஞ்சது 4 மாதமாக சும்மா தான் இருக்கிறேன். இன்னும் ஒரு வருஷத்துக்கு என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு டாக்டரும் சொல்லிடுறாரு. என்னால் வலி தாங்க முடியல. இப்போ கூட எனக்கு கை சரியாக மூவ் பண்ண முடியல, அந்த மாதிரியே இருக்குது.